நல்ல திக்கான அடர்த்தியான முடி வேணும் அப்படின்னா இந்த ஒன்று மட்டும் இருந்தால் போதுங்க. உங்களோட முடி இந்த அளவுக்கு ஒல்லியாக நசுங்கி போய் இருந்தாலும் சரி, நல்ல திக்காக இந்த முடியை இப்படி எடுத்து பார்க்கும்போது எவ்வளோ அழகாக எவ்வளோ ஸ்ட்ராங்கான முடியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி முடி நமக்கு முளைச்சி வரணும்னா இதை மட்டும் நம்ம செஞ்சாவே போதும். இது செய்கிறதுன்னா அவ்வளோ பெரிய விஷயமும் கிடையாது, அவ்வளோ பெரிய அமௌண்ட்டும் நம்ம செலவு பண்ணுறதுக்கு அவசியம் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அதுவும் நம்ம மணிக்கணக்கில் இதை உட்காந்து செய்யணும்னு கிடையாது. எவ்வளோ முடி கொட்டி போயிருந்தாலும் சரி, உங்களுக்கு முடியே வளராது அப்படின்னு நீங்களே உங்களை ஏமாற்றிட்டு இருந்தாலும் இதை மட்டும் ஒரே ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். இதுக்காக நம்ம எடுத்துக்கக்கூடியது ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வேப்பிலை தாங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான வேப்பிலைகள் உங்களுக்கு கிடைக்கும்னா கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷான வேப்பிலைகளை பயன்படுத்திக்கோங்க. வேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கலன்னா நாட்டு மருந்து கடைகளையே வேப்பிலை பவுடர் இருக்கும், அதை வாங்கி கூட நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. இப்போது ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வேப்பிலைகளை இதே போல் கிள்ளி நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அடுத்த சம்பவம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அது என்னன்னா செம்பருத்தி இலை. செம்பருத்தி இலை நம்ம ஏன் எடுத்துக்கிறோன்னா, செம்பருத்தி இலையில் நிறைய vitamin C and vitamin A, antioxidants இப்படி நிறைய இருக்குது. இது எதுக்கு அப்படின்னா நம்முடைய தலையில் மெலனின் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பத்தாததுக்கு நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும் தலையை. அதுக்கப்புறமா ஒரு கப் அளவு சோறு எடுத்துக்கிறேன், வேக வச்ச சாதம். இது கூட தேவையான அளவு தண்ணி. தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க, ஏன்னா இந்த நம்ம அரைக்கக்கூடிய இந்த செம்பருத்தி இலைகள்லேருந்தே நிறைய தண்ணி தன்மை இருக்கும், அதுவே கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும். அதனால நிறைய தண்ணி சேர்க்காம தேவைக்கு ஏற்ற மாதிரி ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இதே போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இது பெண்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஆண்களுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யூஸ் பண்ணலாம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம போட்டு வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், முடியெல்லாம் அப்படியே ஷைனிங்காக வளரும், செம்மையாக நல்ல ஹெல்த்தியாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கக்கூடியது விட்டமின் இ அதிகமாக இருக்கக்கூடிய கேஸ்டர் ஆயில். கேஸ்டர் ஆயிலை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, இது ரொம்பவே முக்கியம். அடுத்ததாக எடுத்துக்கக்கூடியது முட்டை தாங்க. உங்களுக்கு முட்டை பிடிக்கவே பிடிக்காது, நீங்கள் முட்டை யூஸ் பண்ணுற ஆளே கிடையாது அப்படின்னா அதுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக இந்த வெள்ளை கரு மட்டும் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் கருவும் நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் மஞ்சள் கருவில் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா லைட்டாக ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நான் இன்றைக்கி வெள்ளைக்கரு மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன். வெள்ளைக்கரு தான் ரொம்ப முக்கியம், ஏன்னா அதில் தான் ப்ரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி கை வச்சு பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி கை வச்சு மிக்ஸ் பண்ணும்போது சூப்பராக மிக்ஸ் ஆகி கிடைக்கும். நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, உங்களுக்கு முட்டையே பிடிக்காது, முட்டை சேர்க்குறதுக்கே பிடிக்கல அப்படின்னா இன்னொரு ஆப்ஷன் இருக்குன்னு. அது என்னென்னா, நீங்கள் முட்டையோட வெள்ளைக்கரு சேர்க்கலைன்னா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த கேஸ்டர் ஆயில்னு சொல்லுவோம் இல்லையா, விளக்கெண்ணெய், அதுலேயே ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. முடிஞ்சால் நீங்கள் முட்டையோட வெள்ளைக்கருவை சேர்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். இது பார்த்திங்கன்னா நம்ம தலையில் போட்டால் தலை குளிர்ச்சி ஆகிடும், ஜலதோஷம் பிடிக்கும், அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. ஜலதோஷம் பிடிக்கிற தொல்லையோ இல்லை தலைவலி பிரச்சனையோ அந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் இது நமக்கு கொடுக்கவே கொடுக்காது. பத்தாததுக்கு நீங்கள் தலையில் இதை போட்டு வந்தீங்கன்னா பொடுகு தொல்லை இருந்துச்சுன்னா போயிடும். முடி வளரவே வளருது, அப்படி குட்டி குட்டியாக நிற்கிது அப்படின்னா இது போட்டு வந்தால் முடி நல்லா சூப்பராக வளரும், நல்லா ஷைனிங்காக வளரும். நான் இப்போது சின்ன குழந்தைங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம வந்து ஒரு மாதத்தில் ஒரு முறையோ ரெண்டு முறையோ போட்டு விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க முடி எவ்வளோ ஷைனிங்காக வளர்ந்து வருதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு மினிமம் பத்து நிமிஷங்க, மினிமம் பத்து நிமிஷமாவது நீங்கள் தலையில் போட்டு அப்படியே வைக்கணும். தலை ஃபுல்லாக இந்த மாதிரி தேய்ச்சதுக்கப்புறம் ஒரு கவர் வச்சு இதே போல் நல்லா பேக் பண்ணி விட்டீங்கன்னா குழந்தைங்க ஓடிட்டு இருந்தால் கூட அது கீழே விழாது, வீடு ஃபுல்லாக சிதறாது, வீடும் அழுக்காகாமல் இருக்கும். இது தலையில் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா குளிக்கும்போது ஷாம்பு போட்டு குளிக்கலாமா, சீகக்காய் போட்டு குளிக்கலாமா அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். கண்டிப்பாக நம்ம அதையும் பண்ணிடலாம். கடைசியாக நீங்கள் வெறுமனே தலைக்கு குளிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சும்மா தேய்ச்சி விட்டாலும் ஒன்றும் ஆகாது. தலைமுடி எவ்வளோ ஷைனிங்காக எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியான நல்ல ஷைனிங்கான முடி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஆறு மாதத்துக்கு ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறையாவது செய்யலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம எடுத்துக்கக்கூடியது ரோஸ்மேரி இலைகள். இந்த மாதிரி பேக் பண்ணி நமக்கு தருவாங்க. நாட்டு மருந்து கடைகள்லேயே நீங்கள் ரோஸ்மேரி இலைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக கிடைக்கும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் எடுத்துக்கிறேன். இதுவும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இந்த மூணுத்தையும் நம்ம ஒரு உரலில் போட்டுக்கலாம். உங்ககிட்ட அம்மி இருக்குது அப்படின்னா நீங்கள் அம்மியில் கோ போட்டும் நீங்கள் இதை செய்யலாம். நான் இன்றைக்கி சின்னதாக ஒரு உரலில் போட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த வெந்தயத்தை அப்படியே தான் சேர்த்துருக்குறோம். அது அவ்வளோ சீக்கிரம் நமக்கு நொறுங்கி வராது. இருந்தாலும் நம்ம ஓரளவு இந்த மாதிரி நசுக்கி சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ ஓரளவுக்கு தான் நமக்கு பவுடராகி இருக்குது. இதை நம்ம அப்படியே ஒரு பவுலில் எடுத்து மாற்றிக்கலாம். ஐம்பது மில்லி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கிறேன். சுத்தமான தேங்காய் எண்ணெய் கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக எந்த இடத்துல தேங்காவை ஆட்டுவாங்களோ அந்த இடத்துலையே போய் வாங்கிக்கோங்க. இல்லை அதெல்லாம் கிடைக்காது அப்படின்னா நீங்கள் கடையிலேயே வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே தட்டி வச்சுக்கக்கூடிய அந்த பவுடர் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் நம்ம அப்படியே இதில் கொட்டிக்கலாம். இதை கொட்டும் போது பார்த்திங்கன்னா எல்லாம் இந்த மாதிரி மிதந்து நிற்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் கால்வாசி அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சுக்கிறேன். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. அதுக்கப்புறமா இந்த பவுலை நம்ம அப்படியே தூக்கி இதுக்குள்ளே வச்சுக்கலாம். இப்படி வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா இது டபுள் பாயிலிங் மெத்தடில் நல்லா சூடாகி கிடைக்கும். அவ்வளவுதான். ஒரு ஸ்பூன் வச்சு இதே போல் நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். தண்ணி சூடாகும் போது இந்த எண்ணெயும் சூடாகும். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுடுங்க. அப்போது தண்ணி கொதிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த டைமில் இந்த எண்ணெயும் நல்லா சூடாகிட்டே வரும்.
இதுவே வெயில் காலமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நல்ல வெயில் அடிக்கும் பார்த்தீங்களா, நல்ல சூடாக வெயில் அடிக்கும். அந்த இடத்துல இந்த பவுலை அப்படியே தூக்கி வச்சுக்கோங்க. இந்த எண்ணெய் நல்லா சூடாகும். மொட்டை மாடியில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா சூடாகும். நல்லா சூடானதுக்கு அப்புறமா இந்த பவுலை அப்படியே தூக்கிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஜடா மன்சி தான். இதுவும் எல்லா நாட்டு மருந்து கடைகளையுமே கிடைக்கும். இதுவும் பேக் பண்ணி தான் விற்றுட்ருப்பாங்க. இந்த மாதிரி பேக் பண்ணி விற்றுட்ருப்பாங்க. ஜடா மன்சி அப்படின்னு கேட்டிங்கன்னாவே கொடுப்பாங்க. நாட்டு மருந்து கடைகளில் இல்லைன்னா ஆன்லைனில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஃப்ளிப்கார்ட் அல்லது மீஷோ, அமேசான் இந்த மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு ஜடா மன்சி கிடைக்கும். இதில் ஒரு மூணு பீஸ் மட்டும் எடுத்துக்கிறேன். நான் இன்றைக்கி ஐம்பது மில்லி எண்ணெய் எடுத்துக்கிறேன். அதுக்கு ஒரு மூணு பீஸ் கரெக்டாக இருக்கும். இதை அப்படியே பிச்சு போட்டுக்கோங்க. அடுத்ததாக எடுத்துக்கக்கூடியது வேம்பாலம் பட்டை. வேம்பாலம் பட்டை இதே போல் பிச்சு போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதுவும் நாட்டு மருந்து கடைகள்லேருந்து வாங்கினதான். முன்னாடி காலத்துலேருந்தே, அதாவது பாட்டி காலத்துலேருந்தே முடி வளர்ச்சிக்கு பயன்படுத்தக்கூடிய முக்கியமான பொருட்களை ஒன்று இந்த ஜடாமன்சியும் வேம்பாலம் பட்டையும். இப்போ இதை சேர்த்துட்டோம். இப்போ ஐம்பது மில்லி எண்ணெய் எடுத்துக்கிறோம். தேங்காய் எண்ணெய் ஐம்பது மில்லி தான் ஊற்றிருந்தோம் இல்லையா, அதுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு இந்த கேஸ்டர் ஆயிலை அப்படியே நம்ம சேர்த்துக்கிறோம். இது நம்ம சூடு பண்ணவே இல்லை. ஆனால் நம்ம வெயிலில் வச்சோ அல்லது டபுள் பாயிலிங் மெத்தடில் சூடு பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த எண்ணெய் கொஞ்சம் சூடாக இருக்கணும். அதுக்கப்புறமா இந்த கேஸ்டர் ஆயிலை, அதாவது இந்த விளக்கெண்ணெயை இதில் ஊற்றிட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உடனடியாக தேய்ச்சிடாதீங்க. இதே போல் மூடி போட்டு விட்டுருங்க. மினிமம் ஒரு நாள், அதாவது இருபத்தி நாலு மணி நேரமாவது மூடி போட்டு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இந்த எண்ணெயோட நிறமே சூப்பராக மாறி போயிருக்கும். நல்ல சிவப்பு கலரில் இருக்கும் எண்ணெயோட நிறமே. உங்களுக்கு தலையில் பொடுகு தொல்லை இருந்தாலும் சரியாகும். அதே மாதிரி முடியே வளராதுடா நமக்கு நீ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருந்த காலம் போய் இதை தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு கூட பயப்படாமல் தேய்ச்சி விடலாம். இதில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸ் அப்படி எதுவும் வந்துடாது நமக்கு. அதுக்கு பதிலாக நமக்கு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். முடியும் நல்லா ஷைனிங்காக வளரும். தலைக்கு குளிக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மசாஜிங் பண்ணி அப்ளை பண்ணி விட்டுட்டு நல்லா ஊறினதுக்கு அப்புறமா ஷாம்பு போட்டு குளிங்க. தலைக்கு பேக் போடாதப்போ மட்டும் இந்த மாதிரி செஞ்சால் போதும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.